விறகு சுமந்த ஈசாக், சிலுவை சுமந்த இயேசு 5 தொடர்புகள். 1. அன்பார்ந்த மகன். ஈசாக்கும் இயேசுவும் அன்பார்ந்த மகன்கள். வயதான ஆபிரகாமுக்கு பிறந்த ஈசாக்கு ஆபிரகாமின் அன்பார்ந்த மகனாய் விளங்கினார். இயேசு திருமுழுக்கின் போது விண்ணக தந்தையால் அன்பார்ந்த மகன் என்று அழைக்கப்பட்டார். 2. கீழ்ப்படிதல். ஈசாக்கும் இயேசுவும் தங்களின் தந்தையின் திட்டத்திற்கு தங்களை கையளித்து சாகும் அளவுக்கு கீழ்ப்படிந்தனர். 3. விறகு. ஈசாக்கு விறகு கட்டைகளை தோளில் சுமந்து மோரியா மலைக்கு வந்தடைந்தார். இயேசு எருசலேம் வீதிகளில் சிலுவை மரத்தை தனது தோளில் சுமந்து கல்வாரி மலை வந்தடைந்தார். 4. 3 நாட்கள். ஆபிரகாமும் ஈசாக்கும் மோரியா மலையை அடைய 3 நாட்கள் பயணம் செய்தார்கள். இயேசுவோ உயிர்த்தெழுந்து வாழ்வு பெறுவதற்கு முன் 3 நாட்கள் மண்ணில் புதைக்கப்பட்டிருந்தார். 5. மாற்று. மோரியா மலையில் சிறுவன் ஈசாக்கிற்கு மாற்றாக ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சிந்தப்பட்டது. ஆனால் கல்வாரி மலையில் மனுக்குலத்தின் பாவத்திற்கு பரிகாரமாக ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டது. ஈசாக்கு பலியிட அழைக்கப்பட்ட நிகழ்வு இயேசுவின் கல்வாரி பலிக்கு முன்னோட்டமாக விளங்கியது. மறவாமல் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள். நன்றி.